திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் நூற்றி ஐம்பத்தி எட்டு. இடை இத்தனை அப்படிங்கிற பொதுப்பாடல். திருப்புகழை அனைவரும் பாடுங்க, படிங்க, விருப்பத்தோடு பாடுங்க. இது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் முருகப்பெருமானுடைய திருவருளால் நம்ம கைக்கு வந்து சேர்ந்துருக்குது. இதையெல்லாம் நம்ம பாடணும், படிக்கணுன்றது முருகப்பெருமானுடைய தி திருவருள். கலியுக தெய்வம் கந்த கடவுள். அவனை வேண்டி உங்களுக்கு என்னவெல்லாம் நிறைவேறணுமோ அதையெல்லாம் நிறைவேற்றிக்குங்க. திருச்சிற்றம்பலம். முடிஞ்சவங்க வேல் பூஜை பண்ணுங்க, படத்துக்கு பூ போட்டு பூஜை பண்ணுங்க. வேல் பூஜை தான் வச்சுக்கின்னு பண்ணணுன்றது இல்லை. நம்ம கையில் இருக்குது முருகர் படம், அதை அழகாக தொடச்சிட்டு ஒரு பொட்டு வச்சு பூ பூ வச்சு நம்ம கையில் கிடச்சிது ஒரு நைவேத்தியம், வடித்த சாதம் ஒரு கரண்டி எடுத்து வச்சு நீர் வளாவி, நீர் வளாவுறதுன்னா இப்படி தண்ணி எடுத்து இப்படி ஊற்றிட்டு பண்ணணும். கையெடுத்து கும்பிட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு, முருகா என் கையில் கிடச்ச பிரசாதத்தை உனக்கு கொடுத்துருக்குறேன், இதை நிறைவாக நீ ஏற்றுக்கிட்டு என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறையெல்லாம் தீரு முருகா அப்படின்னு சொல்லி ஒரு திருப்புகழை பாடுங்க. உங்களுக்கு எந்த பாடல் பிடிக்குதோ அதை பாடுங்க. எனக்கு இந்த பாடல் பாடினா எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க பாடுங்க. தினந்தோறும் பாடுங்க, தினந்தோறும் படிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். இதுக்கான சந்தம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா, இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு இது. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். தனனத்தன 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 தனதானா. சிற்றம்பலம். இடையித்தனை உளதத்தையர் இதழ் துய்த்தவர் அனுபோகம் இலகிக்கரை புரள புலகித கற்பூர தனபாரம் உடன்மேல் கடைப்படு துர்க்குணம் அற நிற்குண உணர்வாலே ஒரு நிஷ்கல வடிவில் புக ஒரு சற்று அருள் புரிவாயே. திடமற்று ஒளிர் நளின பிரம சிறை புக்கணன் என ஏகும் தெதிபட்சண கிருதபட்சண சகபட்சண என ஓதும் விடபட்சண திருமைத்துனன் வெறுவச்சுரர் பகைமேல்வேல் விடுவிக்ரம கிரியெட்டையும் விழவெட்டிய பெருமாளே. இடை இத்தனை உள தத்தையர் இதழ் தூய்த்து அவர் அனுபோகம் இலகிக்கரை புரள புலகித கற்பூர தனபாரம் உடன்மேல் கடைப்படும் துர்க்குணம் அற நிர்குண உணர்வாலே ஒரு நிஷ்கல வடிவில் புக ஒரு சற்று அருள் புரிவாயே. திடம் அற்று ஒளிர் நளின பிரம சிறை புக்கணன் என ஏகும் தெதிபட்சண கிருதபட்சண சகபட்சண என ஓதும் விடபட்சணர் திருமைத்துனன் வெறுவச்சுரர் பகைமேல் வேல் விடும் விக்கிரம கிரி எட்டையும் விழ வெட்டிய பெருமாளே. இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். பாடல் சின்னது தான். மல்யுத்தம் புரிந்தவன் போல் இழிந்த நிலையில் சேரும் எனது தீக்குணம் ஒழிய குணம் கடந்த ஞானம் உணர்ச்சியால் உருவில்லாத ஒரு முக்தி நிலையில் நான் புகுமாறு ஒரு சிறிது நீ அருள் புரிவாயாக. அறிவின் திடம் இல்லாது விளங்கிய தாமரையில் வாழும் பிரமன் சிறையில் அகப்பட்டு கொண்டான் என அறிந்து சிவபெருமானிடம் முறையிடச் சென்றவரும் தயிர் உண்டவரும் நெய் உண்டவரும் உலகை உண்டவரும் உலகை உண்டவர் என்று போற்றப்படுகின்றவரும் விஷத்தை உண்டவராகிய சிவபெருமானுக்கு அழகிய மைத்துனருமாகிய திருமால்
சூரனுக்கு பயந்து
சூரனுக்கு பயந்து நிற்க தேவர்களுக்கு பகைவர்களாகிய அசுரர்களின் மேல் வேலாயுதத்தை விடுத்த வல்லமை படைத்தவனே.
பயந்து நிற்க தேவர்களுக்கு வல்லமை படைத்த.
குலகிரிகள் ஏழோடு கிரௌஞ்சத்தையும் சேர்த்து எட்டு மலைகளையும் விழும்படி வெட்டிய பெருமாளே. அருமையான நம்மளுடைய பகைவர்களை ஒழிக்கக்கூடிய பாடல் எட்டு. எமக்கு நமக்கு என்னெல்லாம் தடையாக வருதோ அந்த தடையெல்லாம் தகர்க்கக்கூடியது. ஏழோடு ஒரு மலையும் சேர்த்து எட்டு மலையாக எல்லாத்தையும் அடித்து தூள் ப பண்ணாராம். அந்த மாதிரி நமக்கு ஏற்படுற இடர்கள்லாம் களையக்கூடியது, தடைகள்லாம் விலகக்கூடியது. இவர் மகாவிஷ்ணு தயிர் உண்டவர், நெய் உண்டவர், உலகையே உலகை உண்டவர் என்று போற்றப்படுகின்றவரும் விஷத்தை உண் இவர் நெய் பால் எல்லாத்தையும் சாப்பிட்டவர்.
உண்டவர்.
நம்ம சிவபெருமான் என்ன சாப்பிட்றாரு? விஷத்தை உண்டவர். அவருடைய மைத்துனர் திருமால். அந்த சூரனுக்கு பயந்து இந்த தேவர்களை காத்து ரட்சிக்கணும்னுட்டு போய் சிவபெருமான் கிட்ட கேட்ட உடனே முருகப்பெருமான் அசுரர்களின் மேல் வேலாயுதத்தை விடுத்த வல்லமை படைத்தவனே. அந்த வல்லமை படைத்தவனை நம்ம வேண்ட நம்மளுடைய பகைவர்கள்லாம் நம்ம சொல்லுவோம், இவ்வளோ நாளும் நம்ம வழிபாடு பண்ணுறோம், நம்ம பகைவர்கள்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, நம்ம தான் இப்படி இருக்கிறோன்னுட்டு. அவங்க நம்ம அவங்க போகணும்னு நம்ம நினைக்கிறத விட நம்ம பாட்டுக்கு நம்ம முன்னேறணும்னு நம்ம நினச்சோம்னா அவங்க கண்ணுக்கு தெரியாமல் அவர் அவர் ஃபினிஷ் பண்ணிவிடுவார். நேரங்காலம் பார்த்து அடித்தார்னா எழுந்திருக்க முடியாது. நாம் அடித்தா ஒரு அடி தான். இறைவன் முருகப்பெருமான் அடித்தார்னா எழுந்துக்கவே முடியாது அவங்களால. அந்த மாதிரி எப்போ அடிக்கணும்னு பார்த்து அடிப்பார். அது வரைக்கும் நம்ம அவராண்ட ஒப்படைச்சிட்டோமா நம்மளுடைய பாரம் தீர்ந்துது, நம்ம கஷ்டத்தை மறந்துட்டு நாம் முன்னேறத்துக்கான வழியை பார்க்கணும். அந்த மாதிரி அந்த அசுரர்களை அழிக்கக்கூடிய நேரத்தில் அழிச்சிடுவார். இப்போ வாங்க இந்த பாடலை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. பகைவர்கள் தொல்லை ஒழியும். நம்மளுக்கு எந்த வேலை செய்ய போனாலும் தடங்கள் வரும், அந்த தடங்கள்லாம் தொலையும். நெய் நெய் பட்சணம் எல்லா பட்சணங்களையும் உண்ணக்கூடியவர் அவர். அருமையாக இதை சொல்கிறார். தயிர் உண்டவர், நெய் உண்டவர், உலகை உண்டவர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் உண்டவர் நம்ம மகாவிஷ்ணு. அந்த செல்வ குறைபாடு இல்லாத மகாவிஷ்ணுவுடைய பெருமையை சொல்கிறாரு. இதை பாடினா நம்மளுக்கு செல்வம் குறைபாடெல்லாம் இருக்காது. வாங்க இப்போ நம்ம சேர்த்து எழுதுன்ற பாடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
இடையித்தனை யுளதத்தைய ரிதழ் துய்த்தவர் அனுபோகம் இடையித்தனை யுளதத்தைய ரிதழ் துய்த்தவர் அனுபோகம் இலகிக்கரை புரளப்புல இத கற்புர தனபாரம் உடற்மற்கடை படுதுற்குண மரநிற்குண உணர்வாலே ஒரு நிஷ்கல வடிவிற்புக ஒரு சற்றருள் புரிவாயே. திடமற்றொளி நளின பிரம சிறை புக்கன நெனவேகும் தெதிபட்சண கிருதபட்சண சகபட்சண நெனவோதும் விடபட்சணர் திருமைத்துனன் வெறுவச்சுரர் பகைமேல்வேல் விடுவிக்ரம கிரியெட்டையும் விழவெட்டிய பெருமாளே விழவெட்டிய பெருமாளே. இடையித்தனை யுளதத்தைய ரிதழ்துய்த்தவர் அனுபோகம் இலகிக்கரை புரளப்புலகித கற்புர தனபாரம் உடற்மற்கடை படுதுற்குண மரநிற்குண உணர்வாலே ஒரு நிஷ்கல வடிவிற்புக ஒரு சற்றருள் புரிவாயே ஒரு சற்றருள் புரிவாயே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.